சரி, இன்னைக்கு என்ன டாப்பிக்கை பற்றி பேசலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தப்போ, சரி கமெண்ட்ஸில் எப்படியோ ஏதாவது டாப்பிக்கை பற்றி பேசுங்கன்னு போட்டிருப்பாங்களே, அதுலேருந்து எடுத்து பேசலாம் அப்படின்னு தேடி பார்த்தா நிறைய பேர் 200 ரூபா UPI 200 ரூபா யூபிஐன்னு போட்டிருந்தீங்க. அதான் இன்னைக்கு UPI பற்றி பேசிடலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
இதெல்லாம் ரொம்ப ஓவரா இருக்குப்பா, என்னால முடியல. இவனை கேட்க இங்க யாருமே இல்லையா?
இந்த யூபிஐங்கிறது எந்த அளவுக்கு வரமா இருக்கோ அந்த அளவுக்கு சாபமா இருக்கு. அது எப்படி சாபமா இருக்கு, எப்படி வரமா இருக்கு அப்படிங்கிறத இன்னைக்கு தெளிவாக பார்த்துடலாம். Welcome to Big Bang Bogan. நான் உங்கள் போகன். இன்னைக்கு நம்ம பிரித்து மேய போகிறது UPI. கடைசியா நீங்க காசை எடுத்து பர்ஸில் வச்சு அந்த பர்ஸை எடுத்துக்கிட்டு கடைக்கு போய் சாமான் வாங்கினது எப்போ அப்படின்னு யோசிச்சு பாருங்க.
சுமார் 100-150 வருஷத்துக்கு முன்னாடி.
இப்படி ரேரஸ்ட் ரேர் ஹேப்பனிங்கா அது மாறினதுக்கு காரணம் UPI. இந்த டிஜிட்டல் பேமெண்ட்லாம் வந்ததுக்கு அப்புறமா நம்ம எங்கே போகிறதா இருந்தாலும் பேண்ட் பேக்கெட்டில் பர்ஸ் எடுத்து வைக்கிறோமோ இல்லையோ கண்டிப்பாக ஃபோன் எடுத்து வச்சிருவோம். அதே மாதிரி ஃபோனில் ஃபுல் சார்ஜ் இருக்கா அப்படிங்கிறதையும் வெரிஃபை பண்ணிடுவோம். ஏன்னா அந்த அளவுக்கு டிரான்சாக்ஷனை ஈஸியாக மாற்றி கொடுத்த ஒன்று தான் இந்த UPI. ரீசெண்டாக டெல்லி ஐஐடி நடத்தின சர்வேல இந்தியா முழுக்க 75% அதிகமான பேர் வந்து UPI transaction மூலமாக தான் அவங்களுடைய எல்லா டிரான்சாக்ஷனையுமே பண்ணுறாங்க. அதுலேயும் தினசரி UPI பயன்படுத்தக்கூடியவங்களுடைய எண்ணிக்கை 81% அளவுக்கு இருக்கு. இந்த 81%லையும் யார் அதிகமாக பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு பார்த்தா ஜென்சி பிள்ளைங்க தான் அதிகமான அளவுக்கு UPI பயன்படுத்துகிறாங்க. குறிப்பாக 89% அளவுக்கு அவங்களுடைய பயன்பாடுங்கிறது இருக்கு. இந்தியாவில் ஃபினான்ஷியல் டிரான்சாக்ஷனை இவ்வளோ ஈஸியாக மாற்றி இவ்வளோ பெரிய சக்ஸஸாக UPI மாறினதை பார்த்து நிறைய நாடுகள், கிட்டத்தட்ட 30க்கும் மேற்பட்ட நாடுகள் வந்து UPI மூலமாக அவங்க நாட்டிலையும் பணப்பரிவர்த்தனையை செஞ்சுக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் காட்டியிருக்காங்க. இப்படி இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய இந்த UPI பற்றின அந்த ரிசர்ச் பேப்பரில் இன்னொரு முக்கியமான விஷயம் ஒன்று இருக்குது. அது என்ன தெரியுமா? UPI அறிமுகமாகி நம்ம அதை அதிகமாக பயன்படுத்த ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா நம்ம அதிகமாக செலவு பண்ணவும் ஆரம்பிச்சிருக்கோம். கிட்டத்தட்ட 74% இந்தியர்கள் அவங்க முன்னாடி பண்ணிக்கிட்டு இருந்த செலவுகளை விட இப்போ ரொம்ப அதிகமாகவே செலவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதையும் இந்த ரிசர்ச்சுங்கிறது தெளிவாக எடுத்து சொல்லுது. ஏன்னா டிரான்சாக்ஷன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குது அப்படின்னு சொல்லி UPI வந்ததுக்கு அப்புறமா கண்ணை மூடிக்கிட்டு நம்ம கண்டபடி செலவு பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால நம்ம அக்கௌண்ட்ல எவ்வளவு இருக்கு, எவ்வளவு செலவு பண்ணிக்கிட்டு இருக்கோங்கிற விவரமே நமக்கு தெரியறது இல்லை. இதை ஒரு சோசியல் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்த்துருவோமா? டக்குன்னு கண்ணை மூடிட்டு உங்க பேங்க் அக்கௌண்ட்ல எவ்வளவு பணம் இருக்கு அப்படிங்கிறத எந்த வித ஆப்பையும் வச்சு செக் பண்ணாம யோசிச்சு ஒரு பேப்பர்ல எழுதுங்க. அது சரியா இருக்கா இல்லையாங்கிறத உங்க பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி செக் பண்ணி பாருங்க. கண்டிப்பா தப்பாக தான் இருக்கும். ஏன் இன்னும் நிறைய பேர் எவ்வளோ இருக்குன்னு எழுதுறதுக்கே யோசனை பண்ணிட்டு இருப்பீங்க. ஏன்னா எவ்வளோ அமௌண்ட் இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியவே தெரியாது. இப்படி நம்மளை ஒரு இருட்டுக்குள்ளேயே வச்சிருக்கக்கூடிய ஒரு டூலாக தான் இந்த யூபிஐங்கிறது இருக்கு. யூபிஐல நீங்க 20 ரூபா 30 ரூபால இருந்து 1 லட்ச ரூபா வரைக்கும் கூட ஈஸியாக டிரான்சாக்ஷன் பண்ண முடியும்.
இப்படி ஈஸியாக டிரான்சாக்ஷன் பண்ணுறதாலேயே அதிகமான அளவுக்கு நாம் செலவு பண்ணுறோம் அப்படிங்கிறத தான் இந்த ரிசர்ச் பேப்பர் கண்டுபிடிச்ச விஷயம். அதில் அவங்க என்னெல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா, தோராயமாக 81% பேர் டெய்லி வந்து UPI யூஸ் பண்ணுறாங்க. அதுலேயும் 15% மேலானவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரஃபாக ஒரு நாளைக்கு 200 ரூபாயாவது நான் UPI மூலமாக டிரான்சாக்ஷன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுலேயும் ஒரு சில பேர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, UPI light அறிமுகமானதுலேருந்து சின்ன சின்ன அமௌண்ட்டு 5 ரூபா 10 ரூபால இருந்து ஒரு சில 100 ரூபா வரைக்குமான அமௌண்ட்டை வந்து பின் இல்லாமல் ஈஸியாக டிரான்சாக்ஷன் பண்ணிட்டு ஷாப்பிங் பண்ணிட்டு போய்கிட்டே இருக்கேன், இதில் ஒரு பிரச்சனையே இல்லை எனக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு சில ரிசர்ச்சர்ஸ் இதே மாதிரியான ரிசர்ச்சை பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, 89% பேர் வந்து UPI மூலமாக தான் டிரான்சாக்ஷன் பண்ணுறாங்க. 6% அளவுக்கான நபர்கள் மட்டும்தான் கேஷை பயன்படுத்துகிறாங்க, மீதி இருக்கிறவங்களாம் கிரெடிட் கார்டு இல்லைனா டெபிட் கார்டை பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுலேயும் 18 to 25 ஏஜ்குள்ளே இருக்கக்கூடிய ஜென்சி மக்கள் தான் ரொம்ப அதிகமாக இந்த UPI transaction பயன்படுத்துகிறாங்க. அப்போனா 90s நாயகர்களான மில்லினியல்ஸ் வந்து UPIலாம் யூஸ் பண்ணுறதே இல்லையா அப்படின்னு யோசிக்காதீங்க. அவங்களும் 77%க்கு UPI மூலமாக தான் டிரான்சாக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பெரிய பெரிய கடைகளுக்கெல்லாம் நீங்கள் போனீங்கன்னா அவங்க கார்ட்ஸ் யூஸ் பண்ணி டிரான்சாக்ஷன் பண்ணுறதை விட நீங்கள் UPI மூலமாக டிரான்சாக்ஷன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்க கஸ்டமர்ஸை என்கரேஜ் பண்ணுறதை பார்க்க முடியும். ஏன் இவங்க இந்த மாதிரி UPI டிரான்சாக்ஷனை என்கரேஜ் பண்ணுறாங்கன்னா, கார்டை யூஸ் பண்ணால் 2 to 3%ங்கிறது சர்வீஸ் காஸ்ட்டுங்கிறத அவங்க கட்டணும். ஏதோ அந்த கடைக்காரர் கஸ்டமரை பேர் பண்ணிக்கிட்டு அந்த காசை கட்டணும், இல்லைன்னா கஸ்டமர் தலையில் அதை ஏற்றி கட்டணும். இது ரெண்டுமே இல்லாமல் சீம்லெஸ்ஸாக எந்த பணமும் செலுத்தாமல் டிரான்சாக்ஷன் நடக்குது அப்படிங்கிறதால UPI மூலமாக பணம் கட்டுறதுக்கு என்கரேஜ் பண்ணுவாங்க. இப்படி UPI மூலமாக பேங்க் சர்வீஸ் சார்ஜஸை மிச்சம் பண்ணதின் மூலமாக மட்டுமே வருஷத்துக்கு 12 பில்லியன் அமெரிக்கன் டாலர் அளவுக்கான பணம்ங்கிறது இந்தியாவில் வணிக ரீதியாக மிச்சமாயிருக்கு. இப்படி மிச்சம் பண்ணது மூலமாக இந்தியாவுடைய ஜிடிபியில் 16 பில்லியன் அமெரிக்கன் டாலர் அளவுக்கான பணம்ங்கிறது பூஸ்ட் ஆயிருக்கு. இவ்வளவு சேவிங்ஸும் இந்த UPI யாருக்கு பண்ணியிருக்குன்னா கடைக்காரங்களுக்கும் கவர்மெண்ட்டுக்கும் பண்ணியிருக்கு. நமக்கு என்ன பண்ணியிருக்குன்னா பர்ஸை பஞ்சர் ஆக்கியிருக்கு. UPIங்கிறது அறிமுகமானதுலேருந்து நம்ம செலவு பண்ணுறது அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும்னா UPIனா என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கு நம்ம அதோட எஸ்டிடிலேருந்து ஆரம்பிப்போம். 2009 National Payment Corporation of India NPCL அப்படிங்கிற ஒரு நிறுவனம்ங்கிறது தொடங்கப்படுது. இந்த நிறுவனத்துடைய வேலை என்னன்னா, நாட்டு மக்கள் எப்படிலாம் செலவு பண்றாங்க, அவங்களுடைய டிரான்சாக்ஷனை ஈஸி பண்றதுக்கு என்ன வழியெல்லாம் நம்ம யோசிக்கலாம் அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணக்கூடிய ஒன்றா இருந்துச்சு. அப்படி ஆராய்ச்சி பண்ணதில் நிறைய பேர் கார்ட்ஸ் யூஸ் பண்றதே கம்மியா இருக்கு, அதிகமாக கேஷை தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்படி கேஷை யூஸ் பண்றதால அவங்க நிறைய சிரமங்கள் படுறாங்க. அதை ஈஸியாக மாத்துறதுக்கான ஒரு மெத்தடை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி தான் UPI அப்படிங்கிற யூனிவர்சல் பேமெண்ட் இன்டர்ஃபேஸ் அப்படிங்கிற ஒரு மேட்டரை வந்து அவங்க உருவாக்குறாங்க. இப்படி உருவாக்கி 2016 இதை அறிமுகப்படுத்துறாங்க. நல்லா கவனிக்கணும், நாம அதிகமா செலவு பண்றது இல்ல, அதனால இவனை எப்படியா செலவு பண்ண வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக உருவாக்கப்பட்டது தான் இந்த UPI. புரியுதா?
ஓ.
நீ அப்படி வரியா?
2016ல் இது மிகப்பெரிய கேம் சேஞ்சர், எல்லாமே டிஜிட்டலாக மாறப்போகுது அப்படின்னு சொல்லி அறிமுகப்படுத்தினாலும் இதை எல்லாருமே அப்போ யூஸ் பண்ணலை. இதுக்கு பெரிய வரவேற்புங்கிறது கிடைக்காம தான் இருந்துச்சு. இதை நம்ம அதிகமாக யூஸ் பண்ணதுக்கு காரணம்,
பிஎம் இப்பதான் 500 ரூபாய் 1000 ரூபாய்லாம் செல்லாதுன்னு அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இனிமே இந்த நோட்லாம் செல்லாதியா?
2014ல் இன்டர்நெட் யூசேஜுங்கிறது இந்தியாவில் ரொம்ப குறைவாக தான் இருந்துச்சு. ஏன்னா இன்டர்நெட்டுங்கிறது நிறைய பேருக்கு ஆக்சசபிளாக இல்லாமல் தான் இருந்துச்சு. ஆனால் இது 2017-18க்குள்ள கம்ப்ளீட்டாகவே மாற ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கு காரணம் 3G 4G டெக்னாலஜிலாம் இந்தியாவுக்குள்ள அறிமுகமாகி எல்லாருக்கும் நெட் ஆக்சஸ்ங்கிறத கொண்டு வந்து செத்துச்சு. அதுலேயும் முக்கியமாக ஜியோ அறிமுகமானதுக்கு அப்புறமா எல்லார் கையிலையுமே ஃபோனு, எல்லார் கையிலையுமே இன்டர்நெட்டுங்கிறது ரொம்ப ஈஸியான ஒன்றா மாறிடுச்சு. இப்படி டெக்னாலஜிக்கலாக ஒரு சேஞ்ச் ஓவர் நடந்துக்கிட்டு இருந்த அதே சமயத்தில் தான் டிமானிட்டைசேஷன் அப்படிங்கிறதும் வந்துச்சு. டிமானிட்டைசேஷன் வந்ததால் கையில் இருந்த பணத்தை எல்லாம் பேங்க்கில் போய் போடணும் அப்படிங்கிற சூழலுங்கிறது வந்துச்சு. போய் பேங்க்ல போட்டுட்டு அதை திருப்பி வெளியில எடுத்து யூஸ் பண்றதுக்கும் பயமா இருந்துச்சு. திடீர்னு பணம் செல்லாதுன்ட்டாங்கன்னா என்ன பண்றது அப்படிங்கிறதால பேங்க்ல வச்சுக்கிட்டே அதுல இருந்தே செலவு பண்றதுக்கான முயற்சியை தான் நம்ம எடுக்க ஆரம்பிச்சோம். அந்த சமயத்துல இந்த UPI அறிமுகமா இருந்ததால அதை யூஸ் பண்றதுக்கு ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சோம். இப்படி டிமானிட்டைசேஷன்ல ஸ்டார்ட் ஆனது உச்சத்துக்கு போனது எப்போன்னா கொரோனா டைம்ல தான். கோவிட் டைம்ல வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சிருக்க வேண்டிய சூழலா இருந்தது. அதனால நிறைய பொருளை ஆன்லைன்ல தான் ஆர்டர் பண்ணோம். அதற்கு ஆன்லைன் டிரான்சாக்ஷனுக்கு இந்த UPIங்கிறது யூஸ்ஃபுல்லாக இருந்தது. இதோட நேரில் போய் பொருள் வாங்குறதுக்கு கூட பணத்தை கொடுக்கறதுக்கு யோசனையா இருந்தது, பணத்தை வாங்குறதுக்கு யோசனையா இருந்தது. ஏன்னா வைரஸுங்கிறது பணத்தால வந்துருமோ அப்படின்னு பயந்து ரூபா நோட்டுக்கு சானிடைசர் அடிச்சு அதை காய வச்சு எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டோம். அதை ஈஸியாக மாத்துறதுக்கும் இந்த UPIங்கிறது யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அப்போ நாம பழகுனது தான் இன்னைக்கு வரைக்கும் அதை விடலை. அப்படியே அதை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டு பயங்கரமாக அதை யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதுதான் இப்போ நமக்கு பெரிய ஆப்பாக மாறி இருக்கு. நம்மளுடைய வேலையை சிம்பிளாக மாற்றி கொடுத்த இந்த UPI எப்படிப்பா நம்மளை செலவு பண்ண வைக்குதுன்னு யோசிக்கிறீங்களா? இந்த UPI transaction அப்படிங்கிறது நம்மளுடைய பிரெயின் மெமரியில இல்லை, நம்மளுடைய மசில் மெமரியில இருக்கு. அதாவது நீங்களே இதை எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்க்கலாம். ஒரு கடைக்கு போறீங்க, அந்த கடையில போய் ஒரு பொருள் வாங்குறீங்க, அந்த பொருளோட விலை இவ்வளவு அப்படின்னு சொல்லி அந்த கடைக்காரர் சொன்னார்னா உங்களுடைய பிரெயின் மெமரி மூலமா இந்த டிரான்சாக்ஷன் பண்றீங்கன்னா எவ்வளவு உங்ககிட்ட பணம் இருக்கு, எவ்வளவு தர போறீங்க, எவ்வளவு பேலன்ஸ் வரப்போகுதுங்கிறத கால்குலேஷனுங்கிறது உங்க பிரெயின் மெமரி செய்யும். ஆனா இமிடியட்டா உங்களுடைய கைங்கிறது பர்ஸுக்கு போகாது, ஃபோனுக்கு தான் போகும். பேக்கெட்டுக்குள்ள கையை விட்டு ஃபோனை வெளியில எடுத்து ஸ்கேன் பண்ணி பின்னை போட்டு பணம் கொடுத்துட்டு கிளம்பி போய்கிட்டே இருப்பீங்க. எவ்வளவு நீங்கள் பணம் கொடுத்துருக்கீங்க, எவ்வளவு உங்களுக்கு பேலன்ஸ் இருக்குது அப்படிங்கிற விவரங்கிறது உங்கள் மண்டைக்கு ஏறவே ஏறாது. இதுதான் பிரச்சனை. இந்த UPI டிரான்சாக்ஷன்லாம் வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம பணத்தை எப்படி செலவு பண்ணோம்?
உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்து சேலரி கிரெடிட் ஆயிடுச்சுன்னா நேராக ஏடிஎம் போவீங்க, பணத்தை வந்து ஃபுல்லாக எடுப்பீங்க, இல்லை பாதி எடுப்பீங்க. எடுத்ததுக்கு அப்புறமா இவ்வளோ எடுத்திருக்கோம், அதில் இவ்வளோ செலவு பண்ண போகிறோம், இந்த பொருள்லாம் வாங்க போகிறோம், அதில் இவ்வளோ பாக்கி வரும், அதை வச்சு இவ்வளோ வாங்க போகிறோம், அப்போ நம்ம அக்கௌண்ட்டில் இவ்வளோ காசு இருக்குது, பர்ஸில் இவ்வளோ காசு இருக்குது, இப்படிங்கிற விவரம்லாம் உங்களுக்கு தெரியும். இது எல்லாமே ஒரு கஷ்டமான ப்ராசஸாக இருந்துச்சு. இது எல்லாத்தையும் UPIங்கிறது மாத்திருச்சு. பணம் செலவு பண்ணுறது மாதிரியான முக்கியமான விஷயத்த நம்ம கஷ்டப்பட்டு தான் செய்யணும். இப்படி கஷ்டப்பட்டு செய்யும் போது தான் அதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பிரெயினுக்கு நம்ம சப்கான்ஷியஸாக சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்படி கஷ்டமான ப்ராசஸாக அது இல்லாமல் போச்சுன்னா நாம் என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறதே நமக்கு புரியாமல் நமக்கே தெரியாமல் நம்ம அதிகமாக செலவு பண்ணிக்கிட்டே இருப்போம். இதை சிம்பிளாக புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டை நீங்களே யோசிச்சு பாருங்க. ஒரு ஃபோன் வாங்கணும்னு முடிவு பண்ணுறீங்க, அந்த ஃபோனோட விலை 20,000 ரூபா. இந்த 20,000 ரூபாய்க்கு நீங்கள் ஏடிஎம்முக்கு கிளம்பி போவீங்க. அங்கேருந்து பணம் எடுக்கும் போதே உங்களுக்கு உங்கள் அக்கௌண்ட்டில் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிற விவரங்கிறது தெரிய வந்துடும். அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு மறுபடியும் ஒரு கடைக்கு ட்ராவல் பண்ணி அந்த கடையில் போய் பணத்தை கொடுத்து அங்கே ஃபோனை வாங்கும்போது இவ்வளோ பெரிய ப்ராசஸில் உங்கள் பிரெயின் வந்து வேலை செஞ்சிடும். இவ்வளோ பணம் கொடுத்து இந்த ஃபோனை வாங்கணுமா, இப்போ அது தேவையா தேவையில்லையா, இது எல்லாத்தையுமே அதை கால்குலேட் பண்ணிடும். சப்போஸ் இப்போ அது தேவையில்லை அப்படின்னா இந்த பணத்தை சேர்த்து வச்சு எவ்வளோ நாளில் வாங்கலாம் அப்படிங்கிறதையும் உங்கள் மைண்டுங்கிறது கால்குலேட் பண்ணிடும். நீங்கள் அதுக்கு ரெடியாக ஆரம்பிப்பீங்க. இப்போ என்ன நடக்குதுன்னா, ஆன்லைனில் நீங்கள் ஃபோனை பார்க்குறீங்க, அந்த ஃபோன் பிடிக்குது, இமிடியேட்டாக ஒரு UPI transaction மாதிரியான ஒரு ஈஸி டிரான்சாக்ஷனில் நீங்கள் வந்து அந்த ஃபோனை வந்து காசு கொடுத்து வாங்கிடுறீங்க. அது ஒன் டே டெலிவரியில் உங்கள் வீட்டுக்கே வந்து சேர்ந்துருது. எந்த வகையிலையும் நீங்கள் கஷ்டப்படுறதே இல்லை. அதனால உங்கள் பிரெயினுமே எவ்வளோ செலவு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத உங்களுக்கு இன்டிமேட் பண்ணாமலேயே இருக்கு. இப்படி நம்மள அதிகமாக செலவு பண்ண வைக்கிறது UPI transaction தான் ஃபர்ஸ்ட் டைம்னு இல்லை. இதுக்கு முன்னாடியே நம்ம அதிகமாக செலவு பண்ணிக்கிட்டு இருந்திருக்கோம். எதன் மூலமாக தான்? கிரெடிட் கார்ட்ஸ் மூலமாக செலவு பண்ணிட்டு இருக்கோம். கிரெடிட் கார்டுங்கிறது என்ன? அது வந்து உங்கள் கையிலேயே இல்லாத காசு, கண்ணுக்கும் தெரியாத ஒரு காசு, உங்களுக்கு ஒரு லோன் மாதிரியான ஒரு அமௌண்ட்டாக உங்கள் கார்டில் இருக்கு. அந்த கார்டில் இவ்வளோ அமௌண்ட் இருக்கு, என்னால் வாங்கிட முடியும் அப்படின்னு நீங்கள் வாங்கிடுறீங்க. அது உங்களால் திருப்பி கட்ட முடியுமா, அடுத்த மாதம் வந்துருமா, அதை வச்சு கட்டிடலாமா, எதுவுமே உங்களால் யோசிக்க முடியாது. இப்படி கண்ணுக்கு தெரியாமல் இருக்கக்கூடிய அந்த பணத்தை அதிகமாக செலவு பண்ணுறதால தான் கிரெடிட் கார்ட்ஸ் பயன்படுத்தக்கூடியவங்க சேவிங்ஸ் அதிகமாக வச்சுக்கிறத விட அதிகமாக செலவு பண்ணக்கூடியவர்களாக இருப்பாங்க. இன்ஃபேக்ட் RBI 2023 credit card டியூஸாக இருக்கக்கூடிய அமௌண்ட்டுங்கிறது 2.13 லட்சம் கோடியாக இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது அதுக்கு முந்தைய வருஷத்தை விட 32% அதிகமாக இருக்கு அப்படிங்கிறதையும் அவங்க சொல்றாங்க. கண்ணுக்கு தெரியாத காசு நம்ம கிட்ட இருக்கு அப்படிங்கிற நம்பிக்கையோட கிரெடிட் கார்டை பயன்படுத்தி நம்ம எப்படி செலவு பண்றோமோ அதே மாதிரிதான் நம்ம அக்கௌண்ட்ல எவ்வளவு இருக்குங்கிற காசே நமக்கு சரியா தெரியாம ஒரு அசம்ஷன்ல நம்மள அதிகமா செலவு பண்ண வைக்குது UPI.
UPI உடைய பேசிக் ஐடியாங்கிறது என்ன? நம்மளோட செலவினங்களை ஈஸி ஆக்கணும் அப்படிங்கிற ஐடியாலஜி தான். கிரெடிட் கார்டும் அதே மாதிரி தான். இப்படி பல சிஸ்டம்ஸுங்கிறது நம்மளை நமக்கே தெரியாமல் சுரண்டிக்கிட்டு இருக்கு. இன்னும் முக்கியமான ஒரு உதாரணம் சொல்லணும்னா ஆட்டோ டெபிட். ஏகப்பட்ட அக்கௌண்ட்டுக்கு வந்து நீங்கள் ஆட்டோ டெபிட் போட்டிருப்பீங்க. அது வந்து ஏதாவது ஓடிடியோட சப்ஸ்கிரிப்ஷனாக இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு பத்திரிக்கையோட சப்ஸ்கிரிப்ஷனாக இருக்கலாம். இது எல்லாமே மாதம் டான்னு அடித்தா அது பாட்டுக்கு ஆட்டோ டெபிட் ஆகிட்டு இருக்கும். ஆனால் எவ்வளோ பணம் உங்களுக்கு அக்கௌண்ட்லேருந்து போயிருக்கு, அது உண்மையிலே நமக்கு உங்களுக்கு தேவையா, இது எதுவுமே உங்களுக்கு புரியாது. நீங்கள் கட்டுற ஓடிடியை எவ்வளோ அதிகமாக நீங்கள் யூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு யோசிச்சு பார்த்தாலே அது தேவையில்லாத செலவாக தான் உங்களுக்கு தெரியும். ஆனாலுமே அதை நம்ம யோசிக்க விடாம தான் இந்த சிஸ்டம் நம்மளை வச்சிருக்கு. UPI வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் நாம பட்ஜெட் போட்டு நம்மளுடைய செலவுகள்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ அது சுத்தமாக இல்லாமல் போயிடுச்சு. அதே சமயத்தில் நம்ம எவ்வளவு செலவு பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற ட்ராக் ரெக்கார்டையும் நம்ம மெயின்டைன் பண்ண முடியாத மாதிரி இந்த UPI சிஸ்டம்ங்கிறது இருக்கு. நல்லா யோசிச்சு பாருங்களேன். நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய எந்த UPI ஆப்பு கூட எடுத்துக்கோங்க, அதில் நீங்கள் எவ்வளவு பணம் செலவு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, எவ்வளவு உங்கள் அக்கௌண்ட்டில் பேலன்ஸ் இருக்குது அப்படிங்கிற விவரம் உங்களுக்கு தெளிவாக புரிகிற மாதிரி இருக்கான்னு பாருங்கள். சத்தியமாக இருக்காது. இதுவும் நம்ம எவ்வளோ செலவு பண்ணிக்கிட்டு இருக்கோம், நம்ம எவ்வளோ சேர்த்து வச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற விவரத்தை நமக்கு சொல்லித்தரதே கிடையாது. ஸோ இந்த யூசர் இன்டர்ஃபேஸ்லாம் உங்களுடைய மணி மேனேஜ்மெண்ட்டை பயங்கரமாக குழப்ப வச்சு உங்களை அதிகமாக செலவு செய்ய வைக்கிறதுக்காக தான் டிசைன் செய்யப்பட்டதாகவே இருக்குது. அதே மாதிரி இந்த UPI ஆப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அதை யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கேஷ்பேக் ஆஃபர் தரோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஆரம்பத்தில் இந்த ஆஃபர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20 ரூபா 30 ரூபாலாம் தர மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அது எல்லாமே கூப்பன் கோட்ஸாக தான் இருக்கும். நீங்கள் இந்த ப்ராடக்ட் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு 50% ஆஃபரு இல்லை 200 ருபீஸ் ஆஃபர் அப்படின்னு சொல்லுவோம். அதுலேயும் உங்களை அதிகமாக செலவு செய்ய வைக்க வேண்டியதற்கான வழிமுறைகள் தான் ஃபாலோ பண்ணப்படுது. அதுலேயும் அப்படியே உங்களுக்கு பணமாக திருப்பி வருதுன்னா இப்போ அதோடைய வேல்யூலாம் பார்த்தீங்கன்னா வெறும் 3 ரூபா 5 ரூபா தான் இருக்கும். அதை வச்சு நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம அதிகமாக செலவு பண்ணுறதுக்கு ஈக்குவலாக அதை பார்க்கும்போது அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. முன்னாடிலாம் ஆன்லைன் டிரான்சாக்ஷன் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா பேங்க் ஆப்ஸ் மூலமாக தான் பண்ண முடியும். இந்த பேங்க் ஆப்ஸ் மூலமாக நீங்கள் பணம் பண்ணும்போது அது பேங்க்ல இருந்து இன்னொரு பேங்க் அக்கௌண்ட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதா இருந்தால் கூட ஒரு முறைக்கு இருமுறை உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், பாப்பப் வரும். Are you sure, இந்த பணத்தை நீங்கள் அனுப்புறதுக்கு சரியா ஒத்துக்கிறீங்களா அப்படின்னு 2-3 வாட்டி கேட்டுட்டு தான் அந்த டிரான்சாக்ஷனுங்கிறதே நடக்கும். இது உங்களுடைய சேஃப்டி பர்பஸ்க்கு மட்டும் இல்லை, அது உண்மையிலே அந்த டிரான்சாக்ஷன் பண்ணி தான் ஆகணுமா இல்லையா அப்படின்னு நீங்கள் டிசைட் பண்ணுறதுக்குமே உங்களுக்கு ஒரு டைமுங்கிறது அது உருவாக்கி தரும். ஆனால் இப்போ எல்லாம் எப்படி இருக்குன்னா வித்தின் அ செகண்டில் ஒரு QR கோடை ஸ்கேன் பண்ணுறோம், இல்லைன்னா ஒரு UPI ID போடுறோம், டப்புன்னு பணத்தை அனுப்பிக்கிட்டே இருக்கும். ஸோ நம்ம எவ்வளோ பணம் அனுப்புகிறோம், அதை நம்ம உண்மையிலே கண்டிப்பாக உணர்ந்து தான் அனுப்புகிறோமா அப்படிங்கிற புரிதல் கூட நமக்கு ஏற்படாத மாதிரி தான் இந்த சிஸ்டத்துடைய டிசைன் அப்படிங்கிறது இருக்குது. நீங்கள் செலவு பண்ணக்கூடிய விதம்ங்கிறது இன்னும் அதிகமாகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இன்னும் சீம்லெஸ்ஸான ஃபெசிலிட்டிஸ் அப்படிங்கிறது இந்த மாதிரியான சிஸ்டம்ல உருவாக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. UPI light, நீங்கள் பின்னே போடாமல் பணத்தை பரிவர்த்தனை பண்ணலாம் அப்படிங்கிற டெக்னாலஜி அறிமுகப்படுத்தப்பட்டதுமே இதன் அடிப்படையில் தான். இன்னும் ஈஸியாக நீங்கள் டிரான்சாக்ஷன் பண்ணிக்கிட்டே இருக்கணும், அப்போ தான் அதை பற்றி கவலையே படாமல் நீங்கள் செலவு பண்ணிட்டே இருப்பீங்க அப்படிங்கிறது தான் இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஐடியா. கிரெடிட் கார்டு, டெபிட் கார்ட்ஸில் கூட இப்படி தான், டேப் பண்ணாலே போதும், பின்லாம் போட தேவையில்ல, பணம் டிரான்சாக்ஷன் ஆகிடும் அப்படிங்கிற சிஸ்டம் கொண்டு வரப்பட்டதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணமும் இதுதான். இப்படி மக்களுடைய டிரான்சாக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே இந்த டெக்னாலஜிஸ்லாம் ஈஸியாக மாற்றிடுது அப்படின்னு சொன்னாலும் அது நம்மளை அதிகமாக செலவு பண்ண வைக்குது அப்படிங்கிறது தான் அடிப்படையான உண்மை. ஆனால் நம்ம ஈஸியாக டிரான்சாக்ஷன் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு நாம் நம்மளை பற்றி யோசிக்காமல் இந்த ஆப்ஸ், இந்த டெக்னாலஜியை அதிகமாக யூஸ் பண்ணுறோம். அதுதான் இந்த டெக்னாலஜியுடைய சக்ஸஸாகவும் மாறிடுச்சு. இன்னைக்கு 30க்கும் மேற்பட்ட நாடுகள் UPI டிரான்சாக்ஷனை யூஸ் பண்ணிக்கிறதுக்கு விருப்பம் தெரிவிச்சிருக்காங்க. நேபாள், பூட்டான், சிங்கப்பூர் மாதிரியான இடங்கள்ல UPIங்கிற அறிமுகமாகி அங்கேயும் அது சக்ஸஸ்ஃபுல்லாக மாறிக்கிட்டு இருக்கு. ஆனால் இது எந்த அளவுக்கு நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கோ அதே அளவுக்கு நம்மளை இது பஞ்சர் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அதை தெரிஞ்சுக்கிட்டு கரெக்டாக நாம் அனலைஸ் பண்ணி நம்மளுடைய ஸ்பெண்டிங்ஸை செலவு பண்ணாதான் அது நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டெக்னாலஜிஸ் எல்லாமே பெரிய வரம் தான். அதை நாம் எப்படி பயன்படுத்திக்கிறோம் அப்படிங்கிறதுல தான் நம்மளுடைய புத்திசாலித்தனம்ங்கிறது இருக்கு. ஓகே பிக் பஸ், UPI டிரான்சாக்ஷனை அதிகமாக யூஸ் பண்ணுறதால நம்ம பாக்கெட்ல இருந்து அதிகமாக காசு எடுத்து செலவு பண்ணிக்கிட்டே இருக்கோம் அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்த்தோம். இப்படி அதிகமாக செலவு பண்ணுற பணம்லாம் காந்தி கணக்காக போய்கிட்டே இருக்கு. இந்த காந்தி கணக்குன்னு ஏன் சொல்கிறாங்க, எப்படி இதுக்கு இந்த பேர் வந்துச்சு, அடுத்த வீடியோவில் பார்த்துடலாம். ஓகே.